ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number eight, ஸ்லோகம் நம்பர் லெவன், ஏகாதச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் பார்க்கலாம். யதக்ஷரம் வேத விதோ வதந்தி விஷந்தி யத் யதயோ வீதராகாஹ யதிச்சந்தோ பிரம்மச்சரியம் சரந்தி தத்தே பதம் சங்கிரஹேண பிரவக்ஷ்யே. ரெண்டே ரெண்டு பதச்சேதம், பதினேழு பதங்கள் இருக்குது. எழுத ஆரம்பிங்கோ. எதக்ஷரம், யத் ப்ளஸ் அக்ஷரம், யதிச்சந்தோ, யத் ப்ளஸ் இச்சந்த. இப்போ அன்வயக்கிரம் பண்ண பதங்கள், சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. வேத வித, வேதத்தை அறிந்தவர்கள். யத் எதை, அக்ஷரம் ஓங்காரம், வதந்தி என்கிறார்களோ, வீத ராகா பற்று நீங்கிய, யதய துறவிகள், யத க்ஷமிதான், எத் எதை, இச்சந்த விரும்புபவர்கள், பிரம்மச்சரியம் பிரம்மச்சரியத்தை, சரந்தி கடைப்பிடிக்கிறார்களோ, தத் அந்த, பதம் மந்திரத்தை, தே உனக்கு, சங்கிரகேண சுருக்கமாக, பிரவக்ஷே சொல்கிறேன். முடிச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டியா? ஓகே. கன்ஜங்ஷன் கேல் மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். வேதத்தை அறிந்தவர்கள் எதை ஓங்காரம் என்கிறார்களோ, பற்று நீங்கிய துறவிகள் எதை அடைகிறார்களோ, எதை விரும்புவர்கள் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிற கடைபிடிக்கிறார்களோ அந்த மந்திரத்தை உனக்கு சுருக்கமாக சொல்கிறேன், கேள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.